Hello friends, நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன், எங்கள் சர்ச்சோடைய சப்ஸ்டேஷன்லேருந்து வர்ற வழியில் வந்து பிளான்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னு. என்னென்ன பிளான்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இது வந்து சம்மர் ஸ்னோ ரோஸ் மாதிரி. இது வந்து ஒரு மாதிரி பிங்கிஷ் ஷேடில் இருக்கக்கூடியது. இதோடைய சாண்டல் கலரில் உள்ளது என்கிட்ட இருக்குது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிங்கி ஷேடில் இருந்ததுனால இதை வாங்கிட்டேன். இதில் நிறைய மொட்டுக்கள் பூக்கள் எல்லாம் இருந்ததுனால இதை ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டேன். அடுத்தது வந்து மெலஸ்டோமாவில் 3 கலருமே கிடச்சிது. இங்கே பாருங்கள், பிங்க் கலர், அடுத்தது பர்பிள் கலர், இது வந்து ஒயிட் கலர். ஸோ இந்த 3 கலருமே கிடச்சிது, அதனால் அதையும் வாங்கியாச்சு. இது வந்து பாரிஜாதம் பூ இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை, தரையில் தான் நட போகிறேன். அடுத்தது எங்கள் வீட்டில் எப்பவும் பூக்கிற மாதிரி பூக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூ வாங்கினேன். இதோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்தது வந்து இது என் ஃப்ரெண்டோடைய வீட்டில் வர்ற வழியில் வந்து அவங்கள பார்த்தேன். அவங்க வீட்டில் என்கிட்ட இல்லாத செடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான பிங்க் கலர் பூ இருக்குது. இது வந்து கேசவர்தினி. இது வந்து ஒரு மூலிகை செடி மாதிரி, அதனால் நான் மெனக்கெட்டு கேட்டு வாங்கினேன். அப்புறம் என்கிட்ட இல்லாத ஒரு கலர் டயாந்தஸ் இது. ஸோ இதையும் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கிட்டேன். அடுத்தது இதை கொண்டு வீட்டில் இறக்கி வச்சுட்டு இன்னொரு டைரக்ஷனில் போய் நிறைய பிளான்ஸ் வாங்கினேன். இது எல்லாமே 10 ரூபா 15 ரூபா ரேட்டு தான். பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஒயிட் கலர் ஒற்றை அடுக்கு செம்பருத்தி, ஜஸ்ட்டு 10 ருபீஸ் தான். இது வந்து ரெட் கலர் அடுக்கு செம்பருத்தி, இது 15 ருபீஸ். அடுத்தது இந்த செடி பாருங்கள், இது வந்து ஒரு எல்லோ கலர் பூ பூக்கும் இல்லையா? ஸோ அந்த செடி வேரெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே வந்து 15 ரூபா தான். அடுத்தது வந்து இது வந்து வெரிகேட்டட் லீவ்ஸ் பாருங்கள், லீவ்ஸோட கலர் பாருங்கள். ஆனால் நாட்டு செம்பருத்தி தான். இதுவுமே வந்து 15 ரூபா. அப்புறம் இது ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி பார்த்தீங்களா? அடுத்தது வந்து மருதாணி, ஒரு 3 மருதாணி செடி. இன்றைக்கி எனக்கு செம்பருத்தியும் மருதாணியும் வேணுமே வேணும் அப்படின்றதுக்காக தான் நர்சரிக்கு வந்ததே. கரெக்டாக வந்து எனக்கு இவ்வளவு பிளான்ஸுமே வந்து 95 ரூபாய்க்கு வாங்கினேன். அடுத்தது இன்னொரு நர்சரிக்கு போனேன். சரி, அங்கே வந்து எனக்கு கலர் பிச்சு தேடி தான் போனேன். கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தியாக இல்லை, பட் இருந்தாலும் புது புது தளிர்கள் எல்லாம் வந்துட்டு இருந்ததுனால ஓகே அப்படின்னு வாங்கினேன். பாருங்கள், ஒன்று ஒன்று 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 2 செடி 60 ரூபா வாங்கினேன். அங்கே அவ்வளவு செடியுமே சேர்த்து 300 ரூபா.
பிளான்ட்ஸ் விலையெல்லாம் கொள்ளாமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.